செல்லம்மா பாட்டி மனதை கவர்ந்த அருமையான கதை. செல்லம்மா பாட்டிக்கு வாடிக்கையாளர்கள் எல்லாம் சின்ன பிள்ளைங்க தான். காலங்காத்தால 5 மணிக்கு அடுப்பை பற்ற வச்சு குழிப்பணியாரம், இட்லி, சூடாக பாசிப்பருப்பு சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னியோட தெரு ஓரத்தில் கடை போட்டிருக்கோம். சின்ன பிள்ளைங்க கொடுவாய் கூட கழுவாமல் தூக்கு போனையும் காசுமா வந்து நிற்கும். அப்போ தான் எனக்கு 2 இட்லி 3 பணியாரம்னு அவங்களோட அம்மா மாருங்க சில பேர் கூட வருவாங்க, சில பேர் பிள்ளைங்கிட்ட கொடுத்து விட்டுருவாங்க. பல்ல கூட விளக்காம பிள்ளைங்க பணியாரம் வாங்க வந்துடும். சின்ன பிள்ளைங்களுக்காகவே காரம் இல்லாத சாம்பார் சட்னி இருக்கும். காரசாரமாக வேணுங்கிறவங்களுக்கு கார சட்னி சுள்ளுன்னு தனியாக இருக்கும், வாங்கிக்கலாம். அம்புட்டும் அம்புட்டு ருசியாக இருக்கும். வீட்டில் எல்லாராலையும் தினம் இட்லி சுட முடியாது. பச்சை பிள்ளைங்களுக்கு செல்லமாவும் இட்லி கடை தான் கை கொடுக்கும். அதே மாதிரி வயசானவங்களும் வந்து பக்கத்தில் உட்காந்து சுட சுட வாங்கி சாப்பிடுவாங்க. ரம்ஜான் மாதத்தில் மாத்திரம் சாயங்காலமும் கடை திறக்கும் பாட்டி. நோம்பு திறக்கிற நேரத்தில் இட்லி பணியாரம் மொத்தம் மொத்தமாக வாங்கிட்டு போவாங்க. பாய்மார்கா அதே போல் மசூதிக்கு வாங்கி கொடுத்துட்டு போய் எல்லாருக்கும் வாசலில் தானமாக கொடுப்பாங்க. அப்போ எல்லாம் நல்லா வரும்படி வரும் பாட்டிக்கு. ஆனால் என்ன, மாவாட்டி இடுப்பு ஒடிஞ்சு போயிடும். அப்போல்லாம் கிரைண்டர் வரல, எல்லாம் கையில் தான் ஆட்டணும். பாய்மார்க விசேஷத்துக்கு கூட வீட்டில் போய் இட்லி வடை பணியாரம் செஞ்சு கொடுக்கும். நல்லா கவனிப்பாங்க. சேலை துணிமணி காசெல்லாம் நல்லா கொடுப்பாங்க. காலையில் 10 மணிக்கு வியாபாரம் முடிச்சுட்டு காசை கொண்டு போய் நாடார் கடையில் மொதல் நான் வாங்கின அரிசி பருப்பு உளுந்து காய்கறி எல்லாம் காசு கொடுத்துட்டு அன்னைக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வரும் பாட்டி. அப்புறம் ஊற வச்சுட்டு சாயங்காலம் மாவாட்டும். கடையில் வியாபாரம் நிலவரத்தை பார்த்துட்டு சோறு வடிக்கும். இட்லி பணியாரம் மீந்து போச்சுன்னா அதுதான் அன்னைக்கு சாப்பாடு பாட்டிக்கும் மகனுக்கும். பாட்டி அவரோட புருஷன் போனதுலேருந்து இதை வச்சு தான் பொழப்பு நடந்துச்சு. அவ்வளோ சிரமத்துலேயும் மகனை மாவாட்ட விடாது, அதுதான் ஆட்டும். உடம்பு கிடம்பு அதுக்கு சரியில்லாமல் போச்சுன்னா கடை திறக்காது. சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றது ஒட்டுவார் ஒட்டு மாதிரி பிள்ளைங்களுக்கு நோவு ஒட்டிக்குண்டு சொல்லும் பாட்டி. கடை திறக்கலைன்னா சின்ன பிள்ளைங்க அவங்க அம்மாமார்களால் சமாதானப்படுத்த முடியாது. இந்த கஷ்டத்துலையும் மகனை நல்லா படிக்க வச்சாங்க பாட்டி. அவனும் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போனான். வேலைக்கு போனதும் அவன் செஞ்ச மொத வேலை, கடையை மூடிடுமா, நீ கஷ்டப்பட்டது போதும்னு சொன்னான். அதுக்கு பாட்டி சொல்லிடுச்சு, வருமானத்துக்காக கடை வச்சோந்தான், ஆனால் அதை விட முக்கியமானது அந்த சின்ன பிள்ளைங்க வயிறு ரொம்புறது, அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காதுன்னு சொல்லிடுச்சு. அவனும் வேறு வழி இல்லாமல் கிரைண்டர் மிக்சி எல்லாம் வாங்கி கொடுத்தான். கடை ஓடுச்சு.
அப்போ தான் கல்யாண பேச்சு. பாட்டி மகனுக்கு நல்ல இடம் கிடைச்சது. அவங்க போட்ட ஒரே கண்டிஷன் இட்லி கடையை மூடணுங்கிறது. இப்போ பாட்டியால் ஒன்றும் சொல்ல முடியலை, ஒத்துக்குச்சு. கல்யாணத்துக்கு முத நாள் பெரிய விருந்து, விருப்பம் போல் உணவு, அதான் பஃபட் சாப்பாடு பொண்ணு வீட்டில் இருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பாட்டி மகன்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்டுச்சு, அந்த விருந்தில் ஓரமாக இட்லியும் பணியாரம் வைக்கணும், அதை நான் தான் செய்வேன்னு சொல்லிருச்சு. அவனும் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டான். விருந்து ஆரம்பிச்சிருச்சு. விருந்துக்கு வந்த இவன் கூட வேலை பார்க்குறவங்க சாம்பிளுக்கு சாப்பிட ஆரம்பிச்சு, அடடா விருந்து அப்பப்பா நடக்கிறது தான். பாட்டி இட்லி பணியாரம் வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருக்கேன்னு சாப்பிட ஆரம்பிச்சு வந்தவங்கள பாதி பேருக்கு மேலே இட்லி பணியார பக்கம் வந்துட்டாங்க. சீக்கிரமே தீர்ந்து போச்சு. விருந்துக்கு வந்தவங்க எல்லாம் இதை பற்றியே பேசினாங்க. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அங்கே வந்திருந்த ஒரு முக்கிய பிரமுகர் சொன்னார், செஞ்ச தொழிலை மறக்காமல் இருக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா செய்கிற தொழிலை ரொம்ப புண்ணியம் தாரது இதுதான், அதில் கௌரவ குறைச்ச எதுவும் இல்லை, மனசார பாராட்டுக்கிறேன்னாரு. இதை ஒருத்தர் யூடியூப்பில் எடுத்து அப்லோட் பண்ணார். லைக்கும் கமெண்டும் குவிஞ்சிருச்சு. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ சம்மந்திங்க சொன்னாங்க, பாட்டி தாராளமாக கடை வச்சுக்கட்டும்னு. சீக்கிரமே பாட்டி இட்லி கடையை திறந்துருச்சு. அப்படி கொஞ்ச நாள் ஓடுச்சு. ஒரு நாள் செல்லம்மா பாட்டி செத்து போச்சு. அன்னைக்கு கடை திறக்கலை. அப்பயும் ரெண்டு சின்ன பிள்ளைங்க தூக்கு போனியோட கடைக்கிட்ட நின்றுக்கிட்டு இருந்துச்சுங்க. ஒரு அம்மா வந்து சொல்லுச்சு, பாட்டி இனிமேல் கடை திறக்காதுன்னு. அதுங்களுக்கு புரியலை. அதில் ஒன்று வீட்டுக்கே போயிடுச்சு. அங்கே எல்லாரும் அழுதுகிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னு அதுக்கு புரியலை. அது பாட்டுக்கு பாட்டிக்கிட்ட போய், பாட்டி எந்திரிச்சு வா, வந்து இட்லி கொடு, பசிக்குதுன்னு சொல்லி அழுதுச்சு. பார்த்தவங்க கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.